வணக்கம், ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்? ருத்ராட்சம். நம்ம ஒரு ருத்ராட்சம் வாங்குகிறோம், ஒரு கடையில் போய் வாங்குகிறோம்னானு அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக நமக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சாகணும், அப்படி தானேங்க? அதனால் நாம் அதை வந்து பரிசோதிக்கணும். ருத்ராட்சம் முதல்ல நம்ம அணிவதற்கு முன்பு அது வந்து ஒரிஜினலான ருத்ராட்சமா அப்படின்றத நாம் பரிசோதிக்கணும். அதை எப்படி பரிசோதித்து நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னீங்கன்னா, அந்த ருத்ராட்சம் நீங்கள் வாங்கிட்டு வர ருத்ராட்சத்தை சாதாரணமாக நம்ம வந்து பூஜை செய்கிற தட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம வீட்டில் பஞ்சபாத்திரம்னு ஒன்று இருக்கும், செப்புல செம்பு பாத்திரம், பஞ்சபாத்திரம். அந்த பஞ்ச பாத்திரத்தில், அதாவது செப்பினால் ஆன தகுடோ அல்லது பாத்திரமோ வீட்டில் இருந்தால் அந்த ருத்ராட்சத்துக்கிட்ட நீங்கள் டச் பண்ணுற மாதிரி போகும்போது அது ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் ஆச்சுன்னா அது வந்து சுத்தமான ருத்ராட்சம் அப்படின்றது நமக்கு தெரிய வந்துடும். முன்னாலெல்லாம் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே அங்கே பித்தளையில் வந்து தாம்பாளத்தட்டு இருக்கும். அதுக்கப்புறம் கலச சொம்பு கூட பித்தளையில் இருக்கும். தூப தீபம் காட்டுற எல்லா பொருட்களும் நம்ம வீட்டிலலாம் பித்தளையில் தான் இருக்கும். ஆனால் பாருங்கள், நம்ம சுவாமிக்கு நீர் வைக்கிறோம் இல்லையா, பஞ்ச பாத்திரம்னு ஒன்று, அது மாத்திரம் செப்பில் தான் இருக்கும். அந்த செம்புக்கு வந்து நல்ல ஆகர்ஷண சக்தி உண்டு, நல்லதெல்லாம் ஆகர்ஷணம் பண்ணும். அதனால தான் அந்த நீரை நாம் பிரசாதமாக கூட அருந்துறோம். அதனால தான் அந்த செம்புக்கு அந்த ஒரு நல்ல ஆகர்ஷண சக்தி இருக்குது. நீங்கள் ருத்ராட்சத்தை யாராவது பரிசோதிக்கணும் அப்படின்னீங்கன்னா தட்டில் அதை வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த பாத்திரத்தை சும்மா அது பக்கத்தில் டச் பண்ணுற மாதிரி கொண்டு போனால் கூட அது என்ன ஆகும்னா ரொட்டேட் ஆகும். அப்படி ரொட்டேட் ஆயிடுச்சுன்னா நல்ல ருத்ராட்சம், கலப்படம் இல்லாத ருத்ராட்சம், பியூர் ருத்ராட்சம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது கண்டுபிடிச்ச அப்புறம் தான் அதை அணியணும். நன்றி, வணக்கம்.